தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி சுங்கச்சாவடி அருகே உள்ள டீ கடையில் புகுந்த கும்பல் ஒன்று கடை ஊழியர்கள் மற்றும் பொருட்களை அடித்து சேதப்படுத்திய வீடியோ வெளியாகியுள்ளது. தனியார் பேருந்தில் வந்த கும்பல் ஒன்று காதர் பாஷா நடத்தி வரும் டீ கடையில் அதிக அளவில் சமோசா சாப்பிட்டுவிட்டு குறைவாக கணக்கு சொல்லியதால் ஏற்பட்ட வாக்குவாதம் இருதரப்பு மோதலாக மாறியதாக கூறப்படுகிறது.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.